யூடு என்ன செய்றீங்க?
ஆ சொல்லுங்க. தோசை சாப்பிட்றோம்.
தோசை சாப்பிட்றீங்களா தம்பி?
தோசை இந்த
தோசை. அவருக்கு போய் பீங்கான் எடுக்க பஞ்சி அப்பாட குழம்புலயே தான் தொட்டு சாப்பிட போறாரு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு பீங்கான்ல நடக்குது. சாப்பிடு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த விறகு அடுப்பில் சும்மா செமையாக தோசை சுட்டு, அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு முருக்கங்காய் எல்லாம் தித்திலி கருவாடெல்லாம் போட்டு குழம்பு வச்சு இறக்கி இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜூட் சுடு தண்ணி வச்சிருக்காரு, எனக்கு மேல் கழுவுறதுக்கா பார்த்தீங்களா?
அது எரிக்க இல்லை, அது அந்த தணல்
அந்த தணல்லையே கொதிக்குமா என்று சொல்லி வச்சிருக்கிறார். நல்ல செங்கல் எல்லாம் வச்சு கட்டி இருக்கிறாராம். அதால அந்த செங்கல்ல சூட்டை பிடிச்சி வச்சிருக்குமா. அப்படியா?
ம்.
ஆ, எப்படி இருக்கு கறி தோசை? எங்களை தோசை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் அந்தோணியரப்பாக்கு கேக் பண்ணாங்க. இன்றைக்கு எங்களை அந்தோணியரப்பாக்கு பர்த்டே ஆகஸ்ட் 15. ஓகே, சாப்பிட்டாச்சு. இனி இதை சாப்பிட்டு எல்லாரும் முட்டத்தை காலி பண்ண வேண்டியதான். இந்த விறகு அடுப்பு மூட்டை நண்பர்களே, ஒரு நுழம்பு இல்லை தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா இல்லாட்டிக்கு நுழம்பங்களை தூக்கி கொண்டு போய் அங்கே இருக்கும்.
இல்லாட்டி இப்போ நுழம்பு சரியா கிடக்கும்.
ஆனால் ஒரு நுழம்பு இல்லை. ஓகே, நன்றி, வணக்கம்.
சரி, பாய் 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 பாய்
பாய் சொல்லுங்க. பாய் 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 ஏலி பாய் பாய்.
பாய் சொல்லுங்க. எவ்வளோ தோசை?
அவன் தோசை சாப்பிட்றா. ஓகே, நாங்களும் பாய் பாய். பார்த்தீங்களா எங்களை அடுப்பு ஒரு அடுப்பு.